இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். மிக குறிப்பாக எந்த பிரச்சனைக்கும் வீதிக்கு வராத பார்ப்பன மாணவர்கள் இப்ப வீதிக்கு வந்திருக்காங்க. இரண்டாவது முறையாக ஒரு மாணவர் பிரச்சனைக்காக வீதிக்கு வந்திருக்காங்க. அது என்ன மாணவர் பிரச்சனை அப்படின்றத பார்க்க இருக்கோம். அதே நேரத்தில் எவ்வளவு சூது, வன்மம், சூழ்ச்சி நிறைந்ததாக பார்ப்பனிய மனநிலை இருக்கு அப்படின்றத முளையிலேயே கிள்ளி எரியல அப்படின்னு சொன்னா எத்தகைய ஆபத்துகளை இது ஏற்படுத்தும் அப்படின்றத மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதே நேரத்தில் ஒன்றிய அரசு ஏற்கனவே மருத்துவத்துறையில் நீட்டை கொண்டு வந்து பல உயிர்களை காவு வாங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் மீண்டும் பல துறைகளுக்கு இந்த நீட்டை வந்து திணிக்க இருக்காங்க. இதனால் எவ்வளவு பெரிய ஆபத்தை இந்திய மாணவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, உங்களுடைய சித்தாந்தம் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு உண்மையான மாணவர்கள் மீதும் குழந்தைகள் மீதும் நலன் இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை பாருங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. அனைவருக்கும் வணக்கம். இரண்டு செய்திகள் இந்த ஒரு கடந்த ஒரு வாரத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்க வேண்டிய செய்திகள், போராட்டங்களை நம்ம முன்னெடுத்திருக்க வேண்டிய செய்திகள். ஆனால் வழக்கம் போல பார்ப்பனியமும் ஊடகங்களும் இதை பெரிய அளவில் பேசுபொருள் ஆக்காத போது இதை நாம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டாக்டர் அப்படின்னா நீங்க ஆகவே கூடாது, மருத்துவர்களா நீ ஆகவே முடியாது அப்படின்றதற்காக கொண்டு வரப்பட்ட நீட் தேர்வு, குறிப்பாக ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர்கள், இதர பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினத்தவர், குறிப்பாக முதல் தலைமுறை மருத்துவர்கள், ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள், கிராமத்திலிருந்து வரக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்கும் பேரிடியாக வந்து விழுந்ததுதான் இந்த நீட். அதை எதிர்த்து பல நேரங்களில் நம்ம பேசியிருக்கோம், நம்ம குரல் கொடுத்திருக்கோம், போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை தெரிவிக்குது. பேசக்கூடிய இந்த நொடி வரை நம்ம எதிர்ப்பை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். எப்படியாவது நீட்டை ஒழிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம எல்லாருடைய ஆசையும். அந்த நேரத்துலதான் ஆஹ் விஜய் டிவியில நீயா நானா ஷோ எல்லாருமே பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கவங்க தான். இதுல ஒரு கிளிப்பிங் மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாளா வைரல் ஆச்சு. அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மருத்துவர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து ரொம்ப அழகாக இந்த மருத்துவம் என்ன சாதிச்சுது, இந்த ஸ்டெத்தஸ்கோப் எப்படி வந்துச்சு, இந்த கல்வி என்னவாக இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்றத டிஃபைன் பண்ணாரு. மிகப்பெரிய அளவில் அதை எப்படி விளக்குனாருன்னு கேட்டா, ஒருத்தவங்க வீட்டுக்கு போறாங்க, இவர் வந்து ரொம்ப சிறந்த மருத்துவம் பார்க்கக்கூடியவர், இவங்களுடைய நோயாளி வீட்டுக்கு இவரை கூப்பிடுறாங்க. அவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க பேஷண்ட்டு, இவர் போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. டக்குன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏ சீக்கிரம் எடுத்துட்டு வா, சார் வெயிட் பண்றாருன்றாங்க. ஒருத்தர் உள்ள வராரு. உள்ள வந்தோடனேயே ஆஹ் டக்குன்னு இந்த மருத்துவரை பார்த்துட்டு, குமரா அவங்க காலில் உழு அப்படின்னு சொல்றாரு. டக்குன்னு அவங்க என்ன சார் வந்து அப்படின்னு இழுக்கிறாங்க. உடனே இவரை வெள்ளையா என்ன அப்படின்னு கேட்ட உடனே இவர் தான் என் பையன் அப்படின்னு சொல்றாரு. சார் உன் பையனா அப்படின்னு கேக்குறாங்க. வெள்ளையா இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன சாருன்னு சொன்னாங்க. கல்விதான் எங்க அப்பாவை வெள்ளையான்னு கூப்பிட வச்சுச்சு, என்ன சாருன்னு கூப்பிட வச்சுச்சு, இந்த மருத்துவம் என்ன என்ன செஞ்சிருக்குன்றதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கொஞ்சம் நீங்க அப்படியே விரிவா பாருங்க. நேற்று வரைக்கும் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக டே இங்க வா அப்படின்னு ஒருத்தரை கூப்பிட்டுட்டு இருந்தவங்க அடுத்த நாள்ல இருந்து டாக்டரோட அப்பா வராரு. ஒரு பூ வித்துட்டு இருப்பாங்க சாதாரணமா ஒரு அம்மா, நேத்து வரைக்கும் அந்த பூக்காரிட்ட போய் ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அந்த தலைமுறை படிச்சு அவங்க ஒரு மருத்துவராகி ஒரு இன்ஜினியர் ஆகி வெளியே வந்து அவங்க வேலைக்கு போறாங்க, அவங்க சமூகத்துக்கு பயன்படுறாங்கன்னா பூக்கார அம்மா அப்படின்றது மாறி பூக்காரின்றதெல்லாம் மாறி அந்த டாக்டர் அம்மா இவங்க தான், இந்த இன்ஜினியரோட அம்மா அவங்க தான் என்ற நிலையை, அந்த சமூக பிரிவினையை, சமூக ஏற்றத்தாழ்வை இணைக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜாக கல்வி செயல்படும். அதுக்கு இந்த மருத்துவத்துறை எப்படி பயன்படும்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு வலியை அனுபவித்து நான் அந்த சூழலிலிருந்து வரேன்னு சொன்னா அந்த மக்களுக்கு திரும்ப அதையே செய்யணும், அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், அந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு எண்ணற்ற மருத்துவர்களை, எங்க வீட்டுக்கு கிடைக்காத மருத்துவம், எங்க அப்பா அம்மாவுக்கு கிடைக்காத மருத்துவம், என் கிராமத்துக்கு கிடைக்காத ஒரு மருத்துவ சேவை என் மூலமா எங்க ஊருக்கு திரும்ப கிடைக்கணும்னு பலாயிரக்கணக்கான மருத்துவர்களை உற்பத்தி செய்த மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு நீட் என்ற தேர்வால் அதை அப்படியே மாத்தி விட்டு புரட்டி போட்டு அத்துணை தகுதி வாய்ந்த குழந்தைகளை எல்லாம் தற்கொலை நோக்கி நகர்த்தின இந்த பாசிச ஒன்றிய அரசும் இன்னைக்கு நீட்டை மீண்டும் பாராமெடிக்கல் கோர்சஸுக்கு இணைச்சிருக்காங்க. அதனாலதான் சொல்றோம் இது அபாய அறிவிப்பு. திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் இதற்கு அறிக்கை வெளியிட்டு வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி நாளை மறுநாள் சனிக்கிழமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த பாராமெடிக்கல் கோர்சஸ்க்கு ஒன்றிய அரசு திணித்திருக்கக்கூடிய நீட்டை எதிர்த்து மாணவர்களாக ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறாங்க. இதை கேட்கக்கூடியவங்க உங்களுடைய மாவட்டத்துல அந்த ஆர்ப்பாட்டம் எங்க நடந்தாலும் போய் கலந்துக்கோங்க. இது எதுவோ ஒரு திராவிடர் கழகத்துக்கோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ மட்டுமான பிரச்சனை கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின ஏழை எளிய வீட்டு குழந்தைகளுடைய கல்விக்கான பிரச்சனை. அது என்ன பாராமெடிக்கல் கோர்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு மருத்துவத்துக்கான மார்க் இல்ல, அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம், ஆனா எனக்கு மெடிக்கல் ஃபீல்டுல போகணும்னு ஆசை இருக்குன்ற குழந்தைங்க அவங்க தவற விட்ட மதிப்பெண், அதே நேரத்தில் அவருடைய கனவு, இதை தேடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நர்சிங் படிப்பாங்க, ரேடியாலஜி டெக்னீஷியன் ஆகலான்னு பார்ப்பாங்க, ரேடியோ தெரப்பி, அந்த மாதிரி பல லேப் டெக்னீஷியன், ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ், லேப் டெக்னீஷியன்ஸ், இதை ஏதாவது ஒண்ணா நம்ம மாறிட முடியாதா, பிசியோதெரபிஸ்ட், இப்படி பாராமெடிக்கல் கோர்சஸ்ல நம்ம போயிட்டு இதே மருத்துவத்துறையில் மெடிக்கல் ஃபீல்டுல நம்ம கண்டினியூ பண்ணணும் என்ற ஆசையோடு, கனவுகளோடு, லட்சியத்தோடு பல மாணவர்கள் படிச்சு இன்னைக்கு அந்த பாராமெடிக்கல் கோர்சஸை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. டாக்டர் தான் ஆக முடியல இந்த நீட்னால, இதுக்காவது போகலாம் அப்படின்னு படிச்சு வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பேரிடியாக இந்த பாராமெடிக்கல் கோர்சஸ்லயும் ஒன்றிய பிஜேபி அரசு நீட்டை திணித்திருக்கிறது, நீட்டை திணிக்க இருக்கிறது, அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. திராவிடர் கழகம் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கு. தொடர்ந்து முற்போக்கு சக்திகள் இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னா நாமும் நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது யாருக்கும் வந்த பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தலைமுறை, முதல் தலைமுறையாவோ ரெண்டாவது தலைமுறையாவோ எப்படியாவது தலை தூக்கிடலாம்னு நினைக்கிறப்ப அது இதுக்கு பேரிடியாக இது வந்திருக்குன்னு சொன்னா இதை எதிர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்ப்பன மாணவர்கள்லாம் வீதிக்கு வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்களே, இந்த பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு நீட்டை எதிர்த்தா இல்ல டாக்டருக்கு வந்திருக்க நீட்டை எதிர்த்தானா? கிடையாது. மண்டல் கமிஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த செய்தி தெரியுமா, அந்த வரலாறு தெரியுமான்னு தெரியல. அதை ஞாபகப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு. மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையை அமல்படுத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, அமல்படுத்த போறாங்கன்ன உடனேயே நாடு தழுவிய அளவில் பார்ப்பன மாணவர்கள், முன்னேறிய வகுப்பினர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி தீக்குளிக்கிறேன் நாடகம் நடத்தி அத்துணை நாடகத்தை அரங்கேற்றினார்கள். மண்டல் கமிஷனுடைய மண்டல் குழுவினுடைய பரிந்துரை அமலாக்கப்பட்டால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? மண்டல் குழு, மண்டல் கமிஷன் அப்படின்றது கொடுத்த பரிந்துரை என்ன? ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு. அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்தால் பார்ப்பன மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இடஒதுக்கீடு வந்துட்டா எல்லாரும் உள்ளுக்குள்ள வந்துருவாங்க, நாங்க என்ன பண்றது? அப்ப மண்டல் கமிஷனை எதிர்த்து இவங்க என்னென்ன ஆஹ் கையில கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க தெரியுமா? பிளக் கார்ட்ஸ் எல்லாம் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க தெரியுமா? திரும்ப நாங்கெல்லாம் குப்பை பொறுக்க போறதுமா, நாங்கெல்லாம் இந்த வேலைக்கு போறதா, நாங்கெல்லாம் ஸ்கேவஞ்சர்ஸ் ஆகுறதா, நாங்கெல்லாம் வீதி பொறுக்க போறதான்ற மாதிரி பிளக் கார்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அப்ப என்ன அர்த்தம்? வீ வீடை கூட்டுறவங்க, வீதியை கூட்டுறவங்க, இந்த தொழிலாளர்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் இந்த இடஒதுக்கீடு மூலமா உள்ள வந்துரும்னு சொல்ல வந்தாங்க. அத்துணை அவமானங்களை தாங்கி கொண்டும் நீ என்ன பண்ணாலும் சரின்னு இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை, ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்வதற்கு போராடிய மாநிலம் தமிழ்நாடு. அன்னைக்கு எந்த குரூப் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக போராடிச்சோ, அவ்வளோ பெரிய நாடகத்தை அரங்கேற்றினார்களோ, இன்னைக்கு அந்த குரூப்புடைய பேரன்கள் எல்லாம் திரும்ப நாடு தழுவிய அளவில் எங்க டெல்லி, ஹரியானா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசத்துல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கியா போராட்டம் பண்றீங்கன்னு இழுத்து பிடிச்சு கேட்டா, யூஜிசி பல்கலைக்கழக மானிய குழு எப்பவுமே ஏதாவது சிக்கலானதை செய்யக்கூடியவர்கள் மாணவர் நலனுக்காக பல திட்டங்களை விதிகளை கொண்டு வந்தது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இந்த முறை என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு The promotion of equity in higher education institutions regulation அப்படின்ற ஒரு ஒழுங்குமுறையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உயர்கல்வி நிறுவனங்களில் சமத்துவத்தை மேம்படுத்துதலுக்கான ஒழுங்கு நெறிமுறை ஒழுங்குமுறைகள். இந்த ரெகுலேஷன்ஸை எதிர்த்து தான் இப்ப போராட்டம் நடக்குது. ஏன் யூஜிசியே உங்க ஆளுங்க தான், அவங்க கொண்டு வந்த விதிக்கு ஒழுங்குமுறைக்கு எதிராக நீ ஏன் போராட்டம் பண்றேன்னு கேட்டோம்னா, அந்த ஒழுங்குமுறையில் இந்த ஈக்விட்டியை ப்ரமோட் பண்ணணும், சமத்துவத்தை ப்ரமோட் பண்ணணும்னா அதுல தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக அங்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னு சொன்னா ஆக்ஷன் எடுக்கலாம். அவர்கள் பாதிப்புக்குள்ளானால் இந்த கமிட்டி நடவடிக்கை எடுக்கும். அப்போ ஒரு கமிட்டியை நியமிக்கணும். அந்த குழுக்களில் பார்ப்பன மாணவர்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லையா, நாங்க உள்ள இருக்க வேண்டாமா? எப்படி பாதிப்புக்கு யாரு ஏற்படுத்துறாங்களோ, பாதிப்பை யார் தொடங்கி வைக்கிறாங்களோ அவங்களை எப்படி குழுல நம்ம நியமிக்க முடியும் என்ற கேள்வியும் இருக்கிறது. இந்த நேரத்தில் யூஜிசி கொண்டு வந்த அந்த ரெகுலேஷனை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஆதரித்திருக்கிறார். திராவிடர் கழகத்து சார்பாக விடுதலையில் நேற்றைக்கே அது தொடர்பாக அறிக்கை வந்திருக்கு. எவ்வளவு பெரிய கூத்தை இந்த பார்ப்பன மாணவர்கள் பண்றாங்க பாருங்கன்ட்டு. இதில் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சருடைய அந்த அறிக்கையில் தெளிவாக ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க சமத்துவத்தை மேம்படுத்துவதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒழுங்கு நெறிமுறைகள் சாதிய பாகுபாட்டை அகற்றி இடைநிற்றலை எல்லாம் குறைத்து எல்லா மாணவர்களும் உரிமையோடு படிச்சுட்டு வெளிவர்றதுக்கு பயன்பட்டால் உண்மையாகவே மகிழ்ச்சி. ஆனா நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒழுங்குமுறைகளில் நிறைய மாற்று கருத்து இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கல்லூரி நிர்வாகத்துல இருக்கவங்களே அந்த கமிட்டியில திரும்ப இருக்காங்கன்னு சொன்னா, ரோஹித் வெமுலா யாருமே இந்த பெயரை மறக்க முடியாது. பல கனவுகளோடு ஆசைகளோடு சென்றவரை இந்த உயர்கல்வி நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பார்ப்பனியம், ஜாதியம், அடக்குமுறை என்ன செஞ்சதுன்றது நமக்கு தெரியும். அவருடைய அந்த வழக்கில் துணைவேந்தரும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் துணைவேந்தரும் ஒருத்தர். இப்ப திரும்ப நீங்க இப்படி உயர்கல்வி நிறுவனங்கள்ல இவங்களையே கொண்டு போய் கமிட்டியில போட்டீங்கன்னா ஆல்ரெடி அது ஆர் எஸ் எஸ் மயமாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் சிந்தனை கொண்டவர்கள் தான் உயர்கல்வி நிறுவனங்களில் உயரிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள். அப்படி ஆர் எஸ் எஸ் மனநிலை கொண்டவர்கள் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களையே மீண்டும் இந்த குழுக்களுக்கு நீங்கள் தலைவராக நியமித்தால் இந்த குழு எவ்வளவு ஆரோக்கியமானதாக செயல்படும், நியாயமாக நேர்மையாக செயல்படும் அப்படின்றத நீங்க கிளாரிஃபை பண்ணணும். இதை நீங்கள் திருத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மை போன்றவர்கள் ஏன் ஏன் பார்ப்பன மாணவர்கள் போராடுறாங்க அப்படின்றத பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. ஏதோ பட்டியலினத்தவர்கள் தான் நமக்கு எதிரின்னு பிசியும் எம்பிசியும் முறுக்கிக்கிட்டு திரியிறப்ப, அருவாளை தூக்கிட்டு சுத்துறப்ப உன்னையும் நான் கேலி பண்ணுவேன், கிண்டல் பண்ணுவேன், உன்னை தற்கொலைக்கு கூட நாங்க தூண்டுவோம். ஆனா நீ பாதிப்புக்குள்ளானா உனக்குன்னு ஒரு கமிட்டி அமையறத நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி பார்ப்பன மாணவர்கள் வீதிக்கு இறங்கி போரா போராடுறாங்கன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த சூழ்ச்சியை புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, நீங்களுமே அவர்களுக்கு கீழ்தான், அவங்க உங்களை கீழே தான் நினைக்கிறாங்க.
உயர்கல்வி நிறுவனத்தில் இன்னைக்கு பிசி எம்பிசியோட ரெப்ரசன்டேஷன் எவ்வளோ, ஓபிசியோட ரெப்ரசன்டேஷன் எவ்வளோ? நீங்க வீதியில நின்னு வெற்று பெருமை பேசிக்கிட்டு, ஜாதிய பெருமை பேசிக்கிட்டு, கூச்சல் இட்டுக்கிட்டு அடிதடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அங்க உங்களுடைய கல்வியை நாசமாக்குறதுக்கான திட்டத்தை உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஒன்றிய அரசு தீட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை எதிர்த்து, இந்த பாகுபாட்டை எதிர்த்து ஒரு சமத்துவத்திற்கான கமிட்டி அமைக்கணும், ஒரு குழு இருக்கணும், அது உங்களை பாதுகாக்கும்னு சொன்னா அதை பொறுத்துக்க முடியாம வீதிக்கு வந்திருக்காங்க. இதை விட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதி ஒருத்தர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பரேலின்ற மாவட்டத்தை சார்ந்த என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய முழு பெயர் அலங்கார் அக்னிஹோத்ரி. பதவி விலகல் கடிதத்தை அஞ்சு பக்கத்துக்கு கொடுத்துட்டு பதவி விலகுறேன்னு இருக்காரு. ஐயோ, அப்படி என்னங்க ஆயிடுச்சு உங்களுக்கு உங்களுடைய நீதிபதி வாழ்க்கையில் அப்படின்னு கேட்டா, இது ஒரு கருப்பு சட்டமா? எது? சாதிய பாகுபாட்டை குறைத்து இடைநிற்றலை குடை குறைத்து சமத்துவத்தை உயர்கல்வி நிறுவனத்தில் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஒழுங்கு நெறிமுறை வந்தா, ஒரு ரெகுலேஷன் வந்தா அது இவருக்கு கருப்பு சட்டமா? இதனால பார்ப்பன மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்களா? வெளிப்படையா சொல்றாரு. அவங்கள தான் கேலி கிண்டல் பண்றாங்க. இப்ப அவங்களோட பேச்சுரிமை பாதிக்கப்படுது, இதனால பார்ப்பன மாணவர்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்களாம். இதெல்லாம் அவரால் தாங்கிக்க முடியாம அவருடைய பதவியை அவர் வந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு கடிதம் கொடுத்திருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பார்ப்பன மாணவர்களுடைய பேச்சுரிமை பாதிக்கப்படுதான். இப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒரு உயர்கல்வி நிறுவனத்துக்கு தப்பி தவறி தட்டு தடுமாறி படிச்சு அவங்களுடைய முயற்சியில உள்ள வந்துட்டாங்கன்னா நாங்க அவங்களை கிண்டல் கேலி பண்ணுவோம், தற்கொலைக்கு கூட தூண்டுவோம். ஃபாத்திமா லத்தீப் சிறுபான்மையினர்களுக்கு எதிரான கொடுமைகள் உள்ள நடக்கும், என்ன நடந்தாலும் அதை வந்து எங்க பேச்சுரிமை கணக்குல சேர்த்துடணும். அப்படியா? நீங்க ஜாதியை சொல்லி திட்டுகிற போது, நீங்கள் ஒரு சிறுபான்மையினரை ஒடுக்குகிற போது என்ன பாகுபாடு உள்ள நடந்தாலும் அதை வந்து பார்ப்பன மாணவர்களுடைய பேச்சுரிமை, அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறணும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்லக்கூடிய மனநிலை கொண்ட பார்ப்பன நீதிபதிகள் இருக்காங்க. எங்க சமூகத்துக்கு பிரச்சனைனா நான் பதவி கூட விலகுவேன்னு சொல்றப்ப கொஞ்சமேனும் தன்மான உணர்ச்சி, சுயமரியாதை உணர்ச்சி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கு, அந்த சமூகத்தில் இருப்பவர்களுக்கு வர வேண்டாமா? எனக்கு கீழே ஒருத்தவங்க இருக்காங்கன்ற வெற்று பெருமை தான் தேவையா? இல்ல நம்முடைய அடையாளமான கல்வியை நாசப்படுத்த பாராமெடிக்கல் கோர்ஸ்ல ஒன்றிய அரசு இதெல்லாம் திணிக்குது, யூஜிசி கொண்டு வந்த ரெகுலேஷனுக்கு எதிராக பார்ப்பன மாணவர்கள் போராட்டம் நடத்தி நான் என்னனாலும் பண்ணுவேன், நீ கமிஷன்லாம் அமைக்க கூடாதுன்ற த்ரெட்டனிங், இது வெளிப்படையான மிரட்டல். இதை செய்வதற்கு களமிறங்குகிறார்களே இந்த கூட்டத்தை என்னைக்காவது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைக்காக நம்ம வீதியில பார்த்திருப்போமா? தமிழ்நாடை விட்டுருங்க, இந்திய நலனுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு, மக்கள் பிரச்சனைக்கு வீதியில பார்த்திருப்போமா? இப்ப பார்ப்பனர்கள் சரியாக இருக்கின்ற போது பார்ப்பனர் அல்லாத மக்கள் எந்த இடத்தில் ஒன்றிணைய வேண்டும், நம் கல்விக்கு ஆபத்துன்னு சொன்னா ஒரே இடத்தில் ஒருங்கிணைய வேண்டும் என்ற சிந்தனையோடு வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் சனிக்கிழமை, திராவிடர் கழகத்தின் சார்பில், திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் மாணவர்கள் ஒருங்கிணைக்கக்கூடிய பாராமெடிக்கல் கோர்ஸ்க்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயம், அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் பங்கேறுங்கள். தொடர்ந்து குரல் கொடுப்போம், தொடர்ந்து போராடுவோம். தமிழ்நாட்டினுடைய கல்வியை, மருத்துவ கட்டமைப்பை, சுயமரியாதையை பாதுகாப்போம். நன்றி.